Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. உங்கள் அனைவரையும் லைவ்ல மறுபடியும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு நம்ம வந்து பேச போகிற டாபிக் வந்து என்ன அப்படின்னா, ஓகே, பேச போகிற டாபிக் வந்து இந்த கோயம்புத்தூரில் வந்து ஒரு சகோதரி வந்து 3 பேரால் கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அந்த விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு வந்து நம்ம பேச போகிறோம். ஓகே, இதை பற்றி ஒரு வீடியோ நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. பார்க்காதவங்க சகோதரர்கள் பார்த்துக்கோங்க. விஷயம் என்ன அப்படின்னா, நடந்த விஷயம் என்னன்னா, ஒரு ஆண் சகோதர ஆண் நண்பரோட அந்த சகோதரி வந்து ஏர்போர்ட் பக்கம் இருந்த காட்டு பகுதியில் தனிமையில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நாம் நிறைய வீடியோ பதிவு பண்ணியிருப்போம்ல, மன மாற்றம் ஒன்று மட்டும் மாறாதது அப்படின்னு சொல்லுவாங்க. மாற்றம் ஒன்று மட்டும் மாறாதது அப்படின்னு. அதே மாதிரிதான் இப்ப என்னுடைய மனநிலைகள்லையும் சில மாற்றங்கள் இருக்குது. என்ன, எதனால இந்த மாற்றம்னு கேட்டீங்கன்னா, சமுதாயத்துல இருக்கக்கூடிய இன்றைய காலகட்டம் எப்படி இருக்குதுங்கிறத வச்சுதான் அந்த மனநிலை மாற்றம். நம்ம இப்ப மாறிதான் ஆகணுங்கிறதுக்கான மாற்றம். இந்த ஆண் இப்ப நானே இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறேன், அதிகப்படியா பசங்க கூட பேசாதீங்க அப்படி இப்படின்னு. ஆனா நானே அதுல இருந்து இப்ப பின்வாங்குறேன். என்ன காரணம் அப்படின்னா, இந்த காலகட்டத்துல அதை சொல்ல முடியாத நிலைமையில இருக்குது. ஏன்னா எல்லாருமே மாறிட்டாங்க. இந்த பண்பாடு, கலாச்சாரம், ஆம்பளை பசங்க கூட அதிகம் சேர்ந்து பேசக்கூடாது, நம்மளுடைய சொந்தங்களை தவிர பேசக்கூடாது, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், இந்த நிலைமையில இருந்து இன்றைய காலத்து சகோதர சகோதரிகள் எல்லாருமே மாறிட்டாங்க. அப்போ நம்ம மட்டும், அதாவது ட்ரெஸ்ஸே போடாம இருக்கிற ஒரு இடத்துல வந்து ட்ரெஸ் போட்டு போறான்ல அவன் தான் கோமாளிங்கிற மாதிரி ஆகி போயிருது. மேபி இது ஒரு வளர்ச்சி சிந்தனையா கூட இருக்கலாம். இந்த வளர்ச்சி சிந்தனை ஆரோக்கியமானதா இருந்தா நல்லது. ஆனா ஆரோக்கியம் இல்லாம போச்சு அப்படின்னா அப்பந்தான் நம்ம சங்கடப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. ஒரு லெவலோட ஒரு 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 லிமிட்டோட இருந்தா எதுனாலும் நல்லதுதான். Okay done. அந்த வகையில ஆண் நண்பர்கள் கூட பெண்கள் பழகுறதையோ, பெண்கள் வந்து பெண்கள் ஆண்களோட பழகுறதையோ, ஆண்கள் பெண்களோட பழகுறதையும் நாம வந்து எந்த வகையிலையும் குறை சொல்ல போறது கிடையாது. ஆரோக்கியமா இருந்துச்சுன்னா மிக்க சந்தோஷம். அது அது அவர்களுடைய சுதந்திரம். அதை விட முக்கியமா இந்த விஷயத்துல, இந்த கோயம்புத்தூர் பொண்ணு விஷயத்துல, அந்த பொண்ணு ஒரு பையனோட தனிமையில காட்டு பகுதிக்கு போயிருக்கா அப்படிங்கிறது வந்து ஏன் இப்ப இந்த நேரத்துல எதுக்கு அங்க போனாங்கிற கேள்வி நமக்கு தேவையில்லை. இந்த நண்பனோட அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அது அவங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம். இது சுதந்திர இந்தியாவில யாரு வேணாலும் எங்க வேணாலும் போகலாம். கரெக்டா இல்லையா? இந்த நேரத்துல இங்க போகக்கூடாது, அந்த நேரத்துல அங்க போகக்கூடாதுன்னு இல்லை. யார் வேணாலும் எங்க வேணாலும் போகலாம். ரைட். அப்போ அந்த விஷயத்தையும் நம்ம வரப்போறது இல்லை. நம்ம வரப்போற விஷயம் என்னன்னா, இங்க வந்து ஒரு 5 பேர் கொண்ட கும்பல் வந்து அந்த பையனை அடிச்சு போட்டு அந்த பொண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க.
இது மாதிரி இப்பதான் நடக்குதான்னு கேட்டா இல்ல, இது கண்டினியூவா நடந்துகிட்டு இருக்குது. முதல்ல இந்த மாதிரி விஷயங்கள் எங்க நடந்துகிட்டு இருந்ததுன்னா நார்த் இந்தியால எல்லாம் நம்ம வந்து பெருசா பேசுவோம், வடக்கன்ஸ் தான் இப்படி, நம்ம எல்லாம் இப்படி கிடையாது, நம்ம இடத்துல இதெல்லாம் நடக்கவா செய்யும், இப்படி குழந்தைகளை ரேப் பண்றது நடக்கவா செய்யும், பிஞ்சு குழந்தையை ரேப் பண்றதெல்லாம் நடக்கவா செய்யும், அப்படி அவனுங்க தான் அந்த மாதிரி மோசமானவனுங்க, கொடூரமானவனுங்க, காம கொடூரர்கள், மனித மிருகங்கள் அப்படிலாம் வந்து விமர்சிச்சுட்டு இருந்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே பிஞ்சு குழந்தைகளை நாசம் பண்றவன்ல இருந்து பெண்களை நாசம் பண்றவன் இருந்து கல்லுக்கு சேலை கட்டினா கூட விடமாட்டான், அந்த அளவுக்கு மாறிக்கிட்டு இருக்குது. ஓகே, நான் இதுக்கு காரணமா என்ன பாக்குறேன் அப்படின்னா, ஒரு காலகட்டத்துல எப்படி இப்ப இன்னைக்கு ஆண் பெண் நண்பர்கள் சேர்ந்து போறத அன்னைக்கு தவறுன்னு சொன்னோம், இன்னைக்கு வந்து அது சாதாரண விஷயமாக்கிறோம். அது மாதிரி தண்ணி அடிக்கிற விஷயம் இருக்குல்ல, ஆல்காலிக், அது வந்து இன்னைக்கு ரொம்ப சர்வசாதாரணம். ரொம்ப சர்வசாதாரணம் எப்படி சொல்றேன்னா, கடையில போய் நம்ம பரோட்டா சாப்பிட போறோம்னா அது மாதிரி தண்ணி அடிக்கிறது வந்து ரொம்ப அதை விட இது ரொம்ப சாதாரணம், அந்த அளவுக்கு ஆகி போயிடுச்சு. அதை விட முக்கியமா இன்னைக்கு சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா இடத்துலயும், முக்கியமா ஸ்கூல் பசங்கள்ல வரைக்கும் என்ன போதைப் பொருள்னே தெரியல. இந்த படங்கள்ல காட்டுறானுங்கல்ல அந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமா போதைப் பொருள்கள் எல்லாம் பசங்க சர்வ சாதாரணமா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நாங்க அங்க தடுத்தோம், 5 கிலோ தடுத்தோம், 10 கிலோ தடுத்தோம்னு சொல்றாங்க. ஆனா சர்வ சாதாரணமா பசங்கள்ல இருந்து ஸ்கூல் பசங்கள்ல இருந்து காலேஜ் பசங்கள்ல இருந்து சாதாரண ஆட்கள் இருந்து எல்லா இடத்துலயுமே பரவி கிடக்கிறது தெரிய வருது, கண் கூட பார்க்க முடியுது. ஒரு மனிதன் எதனால மனித மிருகமா கன்வெர்ட் ஆகுறான் அப்படின்னா இந்த மாதிரி போதை விஷயங்களால தான். கண்டினியூவா குடிப்பழக்கம். குடிப்பழக்கங்கிறது என்னது? நம்மளை வந்து மூளை தள்ளாட்டத்துக்கு உண்டாக்கி உன்னுடைய சமநிலையை மறக்க செய்வது. சமநிலை தவறிச்சுனாலே ஒரு மனிதன் மிருகமா மாறிடுறான். ஓகே, அப்படிங்கிற பட்சத்துல இந்த ஆல்கஹாலும் இந்த போதைப் பொருட்களும் மனிதனை மனித மிருகமா மாத்திக்கிட்டு இருக்குது. அப்படிங்கிற பட்சத்துல நாம முதல்ல சொன்னோம்ல, இது சுதந்திர நாடு, நம்ம எங்க வேணாலும் போகலான்னு. நம்ம எங்க வேணாலும் போகலாம், ஆனா எப்ப வேணாலும் மனித மிருகங்களால் தாக்கப்படலாம். மனித மிருகங்களை நம்ம வந்து ஈஸியா கண்டுபிடிக்கவே முடியாது. வெளியில பார்க்க மனுஷன் மாதிரி தான் இருப்பான், உள்ளதான் இருக்கும் அந்த கொடூரமான புத்தி, அந்த எண்ணங்கள் உள்ளதான் உருவாகி இருக்கும். மனித மிருகங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது. எப்போ எங்க இருந்து எந்த மனித மிருகம் வந்து தாக்கும்னே தெரியாது. நாம நம்மளை ரொம்ப பத்திரமா பாதுகாத்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஓகே, அப்போ பழகுறது தவறு இல்லை, நம்ம வெளியே சுத்துறது தவறு இல்லை, பாதுகாப்பா இருங்க. எங்கேயும் போய் இந்த மாதிரி இடங்கள்ல சிக்கிக்காதீங்க. மனித மிருகங்கள்ட்ட இருந்து நம்மளை காப்பாற்ற முடியாது. இந்த மனித மிருகங்கள்ட்ட இருந்து நம்மளை காப்பாற்றணும்னா அது யாரால முடியும்னா அரசால முடியும். அரசு செய்யணும். என்ன செய்யணும்? இந்த போதைங்கிற ஒரு விஷயத்த முழுசா நிறுத்தணும். முழுதா பூரண மது விலக்கு, பூரண போதை விலக்கு. அதுக்கு பயங்கரமா வேலை செய்யணும். ஓகே, ஆனா இங்க வேலை செய்வாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. காலங்காலமாவே செய்ய மாட்டாங்க. ஏன்னா அதுல வர்ற வருமானம் தான் அதிகம். கிம்பளம் சம்பளம் கிம்பளம்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி கணக்குல காட்டக்கூடிய சம்பளம் வேற, கணக்குல காட்டாத சம்பளம் வேற. இந்த போதையில மதுல ஒரு கட்டிங் கிடைக்குது அப்படின்னா போதையில அதை விட அதிகப்படியான லாபம் சம்பாதிக்கிற ஆட்களா தான் இங்க நிறைய பேர் இருக்காங்க. யாரும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல இல்லை, காலங்காலமாவே. அப்ப இது அதிகரிக்க அதிகரிக்க மனித மிருகங்கள் அதிகமாகுமானா அதிகமாகத்தான் செய்யும். இதை சம்பாதிக்கிற சில மனித மிருகங்கள் இருக்குல்ல, இதை வச்சு சம்பாதிக்கிற மனித மிருகங்கள், அந்த மிருகங்கள் இந்த மாதிரி மனிதர்களை, அதாவது நார்மலா இருக்கக்கூட மனுஷங்களை, சமுதாயத்தை நாசப்படுத்தக்கூடிய மனித மிருகங்களை உருவாக்கிக்கிட்டு தான் இருக்கும். சரிதானா? இந்த போதையையும் மதுவையும் ஒழிக்காத எல்லா, அதை வளர்க்கிற எல்லாருமே கொடூரமான மனித மிருகங்கள் தான். பணத்தை மட்டுமே சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த எல்லாருமே மனித மிருகங்கள் தான். அந்த மனித மிருகங்கள் சமுதாயத்தை கெடுக்கக்கூடிய மனித மிருகங்களை தான் உருவாக்கும். அப்ப நமக்கு தேவையானது ஒண்ணு என்னன்னா, பூரண மது விலக்கும் பூரண போதை விலக்கும் வேணும். ஓகே, இதுக்கு இன்னைக்கு மனித மிருகங்களா மாறாம இருக்கக்கூடிய மனிதர்கள் இறங்கி செயல்படணும், குரல் கொடுக்கணும். ஓகே, குரல் கொடுத்தா மட்டும்தான் சரியாகும், இல்லைன்னா சரியாகாது. நம்ம எவ்வளவு பெரிய விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம். இங்க ஒரு கேன கூமுட்டேன் நோ ஹேர் சொட்டை கிட்டன்னு பேசிட்டு இருக்கேன். ஏன்டா எனக்கு சின்ன வயசுல இருந்தே முடி கிடையாதுடா, நானே பார்த்து பார்த்து பத்திரமா பத்திரப்படுத்தி வச்சிருக்கேன். நான் என்ன பெரிய ஹேர் க்ரோத் ஆகி இப்படி அப்படி என்னைக்கா சொன்னா வாயில கெட்ட வார்த்தைகள் வந்துடும். எவ்வளவு முக்கியமான வேலை பேசிட்டு இருக்கோம். இதுவும் ஒரு மனித மிருகம் தான், எதை பத்தியுமே யோசிக்காம இருக்குது இல்ல, இதுவும் ஒரு மனித மிருகம் தான். என்ன ஃபேக்டோமேனியாவாம் வாயில வருது, ஆளுகளையும் மண்டைகளையும் பாரு. உனக்கு அவ்வளவு திட்டணும்னு வருதா அங்க வா, நான் ஊர்ல தான் இருக்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, தெங்கம்புதூர்னு ஒரு ஊரு, அந்த ஊர்ல நாகர்கோயில்ல தெங்கம்புதூர்னு ஒரு ஊரு, ராஜ்முன்னு பேரு. 5 மணிக்கு மேல நான் இங்கதான் இருப்பேன். உனக்கு திட்டணும் அவ்வளவு வெஞ்சன்ஸ் இருக்குது, கீழே இருந்து மேல வரைக்கும் எரியுது அப்படின்னா இங்க வந்து திட்டு. மெண்டலுக்கு பிறந்தவன் எவ்வளவு முக்கியமான விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கிறோம். லூசு பயலுக மாதிரி இவனுங்களாம் சமுதாயத்துக்கு இவனுங்கள மாதிரிப்பட்ட ஆட்கள், எதை பத்தியும் சிந்திக்காத இவனுங்கள மாதிரிப்பட்ட ஆட்களும் இந்த மாதிரி மனித மிருகங்களும் வந்து நடு ரோட்ல வச்சு வெட்டப்பட வேண்டியவர்கள். அவ்வளவு தைரியம் இருக்குல்லடா, வாயில கெட்ட வார்த்தை வருது. நேர்ல வந்து சொல்றா, அப்பந்தான்டா தெரியும் உனக்கு. நீ ஃபேக்டோமேனியா எவனா இருந்தாலும் நீ ஃபேக்டோமேனியா, நீ நேர்ல வா, நேர்ல வந்து சொல்லு இதே வார்த்தைய. சொல்ல தைரியம் இருக்கா? சொல்ல தைரியம் இல்லைன்னா நீ இந்த கமாண்ட்ல கெட்ட வார்த்தை போட்டு ஏசுறவன், கமாண்ட்ல இது பண்றவன் எல்லாருமே உண்மையிலே பொட்டதான். என்ன தைரியம் இருக்கவன் என்ன பண்ணுவான்? நேர்ல போய் என்னன்னு கேட்பான், நேர்ல போய் பேசுவான். நேர்ல போய் பேச தெரியாம இந்த கமாண்ட்ல கெட்ட வார்த்தை போடுற எல்லாருமே பொட்டதான். அதுல எந்த மாற்றமும் இல்லை, இல்லையா?
சீரியஸா கமெண்ட்ல கெட்ட வார்த்தை போடுறானாலே அவன் பொட்டை, அவனுக்கு வந்து அந்த தைரியம் இல்ல, அவன் வந்து ஒரு தந்தைக்கு பிறந்தவனா என்பது நமக்கு வந்து டவுட்டு தான். நீ அவ்வளவு தைரியசாலி, நான் அவ்வளவு பெரிய ஆளு, உன்னைய திட்டிடுவன்டா, உன்னைய நான் அடிச்சிருவன்டா. நம்ம ஒன்றும் பெரிய பலசாலி இல்ல, 4 பேர் சேர்த்து நம்மளை கும்முனா நம்ம கும்மு அடி வாங்க தான் போறோம். ஆனா உனக்கு அவ்வளவு தைரியம் இருக்குதா? நான் இப்ப எனக்கு எவனையா திட்டுறேன்னா நேர்ல தான் போய் பாக்குறேன். எவனையும் இந்த மாதிரி கமெண்ட்ல கெட்ட வார்த்தை போட்டு டக்கு டக்கு டக்குன்னு திட்டிட்டு இருக்கல. யாரா இருந்தாலும் சொல்றேன், நீங்க அவ்வளவு பெரிய ரவுடிசம், நாங்க அவ்வளவு பெரிய ஆட்கள், நாங்க வந்து நீ எது பேசினாலும் உன்னை உன் மேல உள்ள வெஞ்சன்ஸ்ல கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவோம் அப்படின்னா நீ அப்ப தைரியசாலி. தைரியசாலிங்கிறவன் எங்க வரணும்? நேரா வரணும். தெங்கம்புதூர்ல, ராஜ்யம்ல, நாகர்கோயில்ல நான் இருக்கிறேன், 5 மணிக்கு மேல இங்கதான் இருக்கிறேன். நேரா வந்து என் முன்னாடி நின்று திட்டிட்டு போ. நீ திட்டுனா நான் ஒண்ணு திட்டிட்டான் அடிடா வெட்டுறா ஒன்னும் சொல்ல போற, திட்டிட்டியா? தைரியசாலி பண்ணி போயிட்டு வா, டாடா பாய், அவ்வளவுதான் சொல்ல போறேன். ஏன்னா உனக்கு வேற வேலையும் கிடையாது, வெட்டியும் கிடையாது. எனக்கு அப்படி இல்லை. நான் அந்த சொல்ற அந்த சொல்லுனால 4 பேர் திருந்துவான். மனித மிருகங்கள்ட்ட இருந்து இந்த ஆமான்னு கொஞ்சம் கொஞ்சம் பேராவது யோசிப்பான். எவ்வளவு முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். சரி, நான் சொல்ல வர்றது இதுதான். போதை, முழு போதை விலக்கு, முழு மது விலக்கு வந்து இருந்தா இந்த மனித மிருகங்கள் உருவாகிறது தடுக்கப்படும். இல்லைன்னா இந்த செகண்ட் கூட அங்கங்கே மனித மிருகங்கள் உருவாகிட்டு தான் இருக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை, உருவாகிட்டே தான் இருக்கும். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயத்த வந்து இந்த சினிமா டைரக்டர்ஸ் பண்றான். என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, இதே மாதிரி மனித மிருகங்களை அவன் கொஞ்சம் பேரை உருவாக்குறான். எப்படி உருவாக்குறான்? அந்த காலத்துல எல்லாம் எல்லா படங்களும் நான் சூப்பர் சொல்ல, ஜாதிய பெருமை பேசின படங்கள் எல்லாம் நானே வெறுக்கிறேன். ஜாதிய பெருமை பேசுற படங்களை நானே வெறுக்கிறேன். எல்லா மக்களும் ஒண்ணுதான், எல்லாருமே ஒரு தாய் வைத்து பிள்ளைகள்னு நினைக்கிறவன் தான் அந்த மாதிரி படம் எடுக்கிறவன் தான் சரி. நான் என்ன சொல்றேன், எல்லாருமே ராஜா தாண்டா, நான் என்னைய ராஜாவா நினைக்கிறேன், நீ உன்னைய ராஜாவா நினை. இதுதான் என்னுடைய பாலிசி. யாருமே எனக்கு குறைஞ்சவன் இல்லை, ஆனா நான் யாருக்கும் தாழ்ந்தவன் இல்லை. இதுதான் நான் உங்களுக்கு சொல்லி தருது. ஆனா இப்ப படம் எடுக்கிறவன் எப்படி எடுக்கிறான்னு பாத்தீங்கன்னா, வெட்டு குத்து பண்ணிட்டு போறவன், சம்பவம் பண்றவன், இவன்லாம் ஹீரோ, இவன் தான் ஹீரோ, அவனை வச்சுதான் நம்ம படம் எடுப்போம். அப்போ சம்பவம் பண்றவனை ஹீரோவாகவும், வெட்டு குத்து பண்றவனை ஹீரோவாகவும், கொலை பண்றவனை ஹீரோவாகவும் காட்டும் போது அதை பாக்குற என்ன, நம்ம தமிழ் சமுதாயத்துக்குன்னு மட்டும் இல்ல, மொத்த சமுதாயத்திலுமே, அதுவும் முக்கியமா தமிழ் சமுதாயத்துல ஒரு பெரிய ஒரு வியாதி இருக்கு. என்னன்னா, தமிழ் சினிமால என்ன காட்டுறானோ அதை தான் ரியாலிட்டியில கொண்டு வருவான். ரியாலிட்டியில இருக்கிறது சினிமால போறத விட சினிமால என்ன இருக்கோ அதே ரியாலிட்டியை பார்க்க ஆரம்பிப்பான். அந்த மாதிரி முட்டா பையத்தனமா தான் நம்ம ஜனம் இருக்குது. அப்படி பார்க்கும்போது படத்துல வந்து இந்த மாதிரி வெட்டு குத்துக்கிட்டு பண்ணிடுவேன். இப்போ சிம்பு வந்து ஒரு படம் நடிக்கிற அரசன் வெட்டிட்டு போறாரு, அப்படியே கொண்டாடுறான். அதை பாக்குறவன் என்னவா உருவாகிறான்னு உங்க யாருக்காவது தெரியுதா? கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா? சின்ன பையன்ல இருந்து ஸ்கூல் பையன்ல இருந்து எல்லாம் சட்டையை தூக்கி விட்டு ரவுடி சண்டா, நாங்க யார் தெரியுமாடா, எங்களை கையை வச்சா என்ன நடக்குன்னு தெரியுமாடா அப்படின்னு மாறுறான். அப்ப தன்னைய கெத்தா காட்டுறதுக்கு கொஞ்சம் பவரை ஏத்துக்கு என்ன பண்ணுவான்? அடிப்பான், ட்ரிங்க்ஸ் அடிப்பான். அடுத்து என்ன பண்ணுவான்? ஏதாவது போதையை போடுவான். அடுத்து என்ன பண்ணுவான்? எவனா ஏத்து பேசினா, வாத்தியாரா ஏத்து பேசினா வெளியே வாடா உன்னைய வெட்டிடாண்டா அப்படின்னா வெளியே வருவான், தன்னுடைய கெத்தா காட்டுறதுக்காக வெட்டுறான்.
அப்போ இந்த படங்கள் மூலமா என்னத்தை ஊட்டுறீங்க? நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து படிச்சு ஒருத்தன் உயர்ந்து வந்தான்டா அப்படிங்கிறத காட்ட வச்சு, இன்னும் கபடியை பத்தி ஒரு படம் எடுக்கிறான், சரி ஓகே, அதுல எதுக்குங்க ரவுடிசத்தை கொண்டு வரீங்க? ஏன் அது இல்லாம படமே எடுக்க முடியாதா? இந்த மலையாள சினிமா போய் பாரு, கன்னடா சினிமா போய் பாரு, எப்படி எடுக்கிறான் படம், அப்படி எடுக்கிறான். ஒரு நேரத்துல மலையாள சினிமாவை கிண்டல் அடிச்சிட்டு இருந்தான், கில்மா படம் மட்டும்தான் எடுப்பான். இன்னைக்கு அவன் தான் தரமான படங்களை எடுத்துட்டு இருக்கிறான். அவனுடைய கல்ச்சரை காட்டுற படங்களை எடுக்கிறான், அருமையான கருத்து சொல்ற படங்களை எடுக்கிறான், பெண்ணுரிமை சொல்ற படங்களை எடுக்கிறான். இங்க ஒருத்தனுக்கும் ஒரு மண்ணாங்கட்டி கதையும் கிடையாது. ஆ ஒன்னா வெட்டுறது, குத்துறது, கொல்றது, ரத்தம் தெறிக்க தெறிக்க தான் படம் எடுப்பானுங்க இவனுங்க. மெண்டல் கும்பிட்டேனுங்க. வேற வார்த்தை வரணும், ரொம்ப கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுங்கிறதுனால இந்த மாதிரி பேச வேண்டியது இருக்கு. இப்ப இதை பாக்குற பசங்க மேக்சிமம் பேர் இப்படி மாறிக்கிட்டு இருக்கிறான். ஊருக்குள்ள வெட்டு குத்து கொலை, எங்க பார்த்தாலும் கஞ்சா அடிச்சுட்டு போட்டு தள்ளிடுவாங்கிற அந்த நிலைமை நிறைய உருவாயிட்டு இருக்கு. எந்த சின்ன பசங்கள்ட்டையும் ஏ தப்பு செஞ்சாரே, இது தண்டுற தப்புடா, இப்படி பண்ணாதான்னு சொல்ல முடியல. சொன்னா அடுத்த நாள் கஞ்சா போட்டு வந்து நம்ம எங்க போறோமோ வந்து குத்திட்டு போயிட்டே இருக்கிறான். இந்த பயம் எத்தனை பேருக்கு உருவாயிருக்குது? அப்போ மனித மிருகங்களை அரசாங்கம் போதையை விற்கிறது மூலம், மது போதை மூலமாகவும் போதையை பெரிய அளவுல தடுக்காம கண் துடைப்பு மாதிரி வச்சிருக்கிறதுனால அதுல கொஞ்சம் மனித மிருகங்கள் உருவாகுது. படத்தின் மூலமா இவனுங்க கூட கொஞ்சம் ஒரு மனித மிருகங்களை உருவாக்கிட்டு இருக்கான். நாளை இந்த காலகட்டத்துல பெண் பிள்ளைகளுக்கு மட்டும் இல்ல, ஆண் பிள்ளைகளுக்குமே பாதுகாப்பு இல்லாத நிலைமையா உருவாகிட்டு இருக்குது. யாருக்குமே பாதுகாப்புங்கிறது சுத்தமா இல்ல. தமிழ்நாடு இவ்வளவு கேவலமா போயிட்டு இருக்குது. கொஞ்சமாவது நம்ம யோசிக்கணும் இதை பத்தி. ஆமா சொல்றது சரி. அன்னைக்கு நான் எதுக்கு இந்த மாதிரி இந்த அன்னைக்கு ஒரு பையன் திட்டுறான்னு சொல்லிட்டு நான் கோவப்படலை. எனக்கு திட்டுறது என்ன, அவனுக்கு பிடிக்கலன்னா திட்டிட்டு போறான், விட்டுட்டு போறான். ஆனா நான் என்ன சொல்றேன், இந்த எண்ணங்கள் இவங்களுக்கு வர மாட்டேங்குதே. நாளைக்கு என்ன நடக்கும், நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம சமுதாயம் என்ன என்ன லெவலுக்கு போய் நிற்கும். எல்லாருமே இன்னைக்கு எல்லாருமே பயத்தோடயே வாழணும். வீட்டுக்குள்ள பயந்து பயந்து வாழணும். தன்னுடைய பிள்ளைகளை, பெற்ற பிள்ளைகளை வந்து விட்டுட்டு போக முடியாது, மனைவியை விட்டுட்டு போக முடியாது, தாய் தந்தைய தாயை விட்டுட்டு போக முடியாது. அந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலை உருவாகிட்டு இருக்குது. அம்மா வீட்டுல இருந்தாங்கன்னா எவனா ஏதாவது வந்து பண்ணிடுவானோ, பொம்பளை பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புறமா எவனோ ஏதாவது பண்ணிடுவானோ, மனைவி வீட்டுல இருக்கால எவனும் எதுவும் பண்ணிடுவானோ, அந்த மாதிரி பயப்படுற நிலைமை உருவாகுது. இது சரியாகணும் அப்படின்னா நாம எல்லாம் இந்த போதைக்கு எதிரான குரல் கொடுக்க ரெடி ஆகணும். பூரண மது விலக்கு எங்களுக்கு கொண்டு வாங்க, எங்களுக்கு போதையே வேண்டாம், இந்த மதுவே வேண்டாம், போதைங்கிற சுத்தமா இருக்கக்கூடாது. அங்கங்கே சின்ன பசங்க என்னென்ன விதமான போதை இல்லாம யூஸ் பண்றாங்க, அதை தடுக்கணும். படங்கள்ல இந்த மாதிரி வல்கரான விஷயங்களை காட்டுறதை முதல்ல நிறுத்தணும். ரவுடிசம் சார்ந்த படங்களை தூக்கி தூர போட்டு நல்ல கதையம்சம் கொண்ட படங்களை எடுக்கணுங்கிறத மக்கள் பேச ஆரம்பிக்கணும். இல்லாம எதுவுமே மாறாது, எதுவுமே மாறாது.
வெயிட் லாஸ், வெயிட் கெயின் இது எல்லாமே வந்து இதெல்லாம் சொல்லி தரதுக்கு நிறைய ட்ரைனர்ஸ் இருக்காங்க. நீங்க வந்து சும்மா நெட்ல போட்டு பாத்தீங்கன்னா எக்கச்சக்க ட்ரைனர் இருக்காங்க, எக்கச்சக்கமான ட்ரைனர்ஸ் இருக்காங்க, எக்கச்சக்கமான இது மாதிரி டிப்ஸ் மட்டுமே கொடுக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நான் பேசுற விஷயங்களை பேசுறதுக்கு கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. நானும் அதை பேசிட்டு போயிடுறேன். என்கிட்ட வந்து வெயிட் லாஸ், வெயிட் கெயின், எனக்கு அதுல காசு சம்பாதிக்க வேண்டிய ஒரு, நான் உழைக்கிறேன், நமக்கு இருக்குது சொத்து பத்து இருக்குது, அதுல உள்ள சம்பாத்தியம் எனக்கு போதுமானது. உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து நான் யாருக்குமே இது வரைக்கும் பிடி ட்ரைனிங் எடுக்கல, பர்சனல் ட்ரைனிங் எடுக்கல. நான் கேட்டா பைசா கொடுக்க ரெடி. என் ஜிம் இன்னைக்கு 500 ரூபா தான். இந்த ஜிம்மை நான் இன்னும் பெரிய ஜிம்மா மாத்திரைக்கு எனக்கு விருப்பம் இல்லை. காசு இல்லாமலாம் இல்லை, காசு போட்டு என்னை பெரிய ஜிம் வச்சு ஜம்முன்னு எதுக்கு? அது ஒரு ஏமாத்து வேலை. பெரிய ஜிம்மு போட்டு ஏசியை போட்டு உங்கள்கிட்ட இருந்து காசு தான் கொடுக்க முடியும். இதே ஒர்க் அவுட் தான், இதே மசில், இது இது இங்க இருக்கிறத விட அங்க கம்மியா தான் ரிசல்ட் கிடைக்கும் போது. ஆனாலும் அங்கதான் போய் சேரணும்னு நினைப்பாங்க. அப்படி காசை பிடிங்கி ஏமாத்துறதுக்கு நான் ரெடி இல்லை. இதே ஓகே பண்ண முடிஞ்சா பண்ணு, 500 ரூபா ஃபீஸ் கொடுத்துட்டு போயிட்டே இரு. ட்ரைனிங் நான் சொல்றது கஷ்டமா தான் இருக்கும், பண்ண முடிஞ்சா பண்ணு, ஓகே. அதை விட்டுட்டு ட்ரைனிங் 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 சொல்லி தர நிறைய பேர் இருக்காங்க. நான் சொல்ற அந்த சமுதாய விஷயங்களை பேசுறதுக்கு ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் இருக்காங்க. ஸோ என்கிட்ட தயவு செஞ்சு இந்த ட்ரைனிங் பத்தி கேட்கறத கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. அதுவும் நான் ட்ரைனிங் பத்தி பேசும்போது அதை பத்தி பேசுங்க, முக்கியமான சமுதாய விஷயம் பத்தி பேசும்போது இதை பேசாதீங்க. என்ன சொல்றது ச்சே. இதுல யானை கவலை கான்ட்ரவர்சி, யானை கவளம் ரேட்டு கூடையா, இதே அதான் சொல்றோம்ல, 1550 ரூபா கால் கிலோ யானை கவளம். நாம வந்து அதுல சேர்க்கறது எல்லாமே நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ், கருப்பட்டி, தேனு, அது இது எல்லாத்தையும் வாங்கி உரலை இடிச்சு அதுக்கு வேலை செஞ்சு இவ்வளவும் சேர்த்து அதுல கிடைக்கக்கூடிய ரூபா நமக்கு கேட்டீங்கன்னா பேக்கேஜிங் எல்லாம் முடிஞ்சு ஒரு 200 ரூபா கிடைக்கும். உண்மையில ஒரு 200 ரூபா கிடைக்கும். ஆனா இவங்க வந்து 1000 ரொம்ப ரேட்டு. ஒருத்தன் அதுல சொல்றான், நான் கிரியேட்டின், நீ கிரியேட்டின் எடு, இல்ல ஸ்டிராய்ட்ஸ் அதை விட ரேட்டு கம்மி தான் உனக்கு. 1550 ரூபாய்க்கு நீ வந்து யானை கவளம் எடுத்து சாப்பிடுறதுக்கு நீ வந்து ஸ்டிராய்ட்ஸ் எடுத்துக்கோ, ரேட் ரொம்ப கம்மி, சீப்பு, எடுத்து போட்டு என்னவும் பண்ணு. உன்னை யாரு வேண்டான்னு சொன்னா? யாரு வேண்டான்னு சொன்னா? யானை கவளம் இவ்வளவு எக்ஸ்பென்சிவான பொருட்களை போட்டு இடிச்சு தயாரிக்கிறது அவ்வளவு ரேட் ஆகத்தான் செய்யும். வேணுங்கிறவங்க எனக்கு நேச்சுரலான பவர் வேணும், நல்ல பலம் வேணும், அந்த பலம் நீடிச்சிருக்கணும், நான் எப்பவும் சுறுசுறுப்பா உணரணும்னு நினைக்கிறவங்க தாராளமா எடுத்துக்கோங்க. இல்ல வேண்டாம் எனக்கு இது ஏன் இவ்வளவு ரேட்டா இருக்குன்னா, நான் எப்பவும் என்ன சொல்றேன், பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ, இல்ல பிடிச்ச எடுத்துக்கோ, சரின்னா எடுத்துக்கோ, இல்ல சரியானதை எடுத்துக்கோ. அதை போட்டு இங்க கிடந்து ஏன் நோண்டிக்கிட்டு இருக்கிற? வேண்டாம்னா உனக்கு கிரியேட்டின் எடுக்கணும்னா எடு, இல்ல ஸ்டெராய்டு எடுக்கணும்னா எடு, எதையாவது எடுத்து என்ன பண்ணிட்டு போயேன். அதை எடுத்து இது ரேட்டு ஏன் இவ்வளவு இருக்கு, எங்க பொருள் இவ்வளவுதான் ரேட்டு, வேணுங்கிறவங்க வாங்கிக்கோ. இதுதான் நம்ம சொல்றது. ஏன் இப்படி இருக்காங்கன்னே தெரியல, இந்த மனுஷங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னே தெரியல. நல்லது ஏதாவது எவனா சொல்ல வந்தாலே அதுல கடந்து தகட தகட தகடன்னு புடங்கடிக்கிறாங்க. எவனாவது கேவலமான விஷயங்கள் பண்ணா அதுக்கு அதை முன்னேற்றி முன்னேற்றி அதை பெருசா கொண்டு போறாங்க. இவங்களும் ஒரு மனித மிருகங்கள் தான், சிந்திக்க தெரியாத மனித மிருகங்கள், வெஞ்சன்ஸ் பிடிச்ச மனித மிருகங்கள்.
அண்ணா ஸ்கூல்லையும் ஜிம்லையும் how to balance சொல்லுங்க. ஸ்கூல் போறேன்னா மொதல் ஜிம்முக்கு போறதை ஸ்டாப் பண்ணி, என்னத்துக்கு நீ ஜிம்முக்கு போற? இப்போ ஸ்கூல் தானே படிக்கிற, ஸ்கூல்ல உடம்பு ஏத்தி அங்க என்ன சீன் போட போற நீ? காலேஜ் போன 18 வயசுக்கு போறதா மசில் க்ரோத் நல்லா இருக்கும். ஸ்கூல் போறதுக்கு மொதல் ஸ்கூல் போ, 12th நல்லபடியா முடி, ஸ்கூல் போறதை முடிச்சு படிச்சு முடிச்சதுக்கு பிறகு ஜிம்முக்கு போ. அதுக்கு பிறகு மசில க்ரோத் பண்ணு, அதுக்கு பிறகு ஷோ பண்ணு. அதுக்குன்னு ஒரு மெச்சூரிட்டி லெவல் இருக்கு. இப்போ எங்க என்னன்னா 6ஆம் கிளாஸ்ல சிக்ஸ் பேக்ஸ் வேணும், 5ஆம் கிளாஸ்ல சிக்ஸ் பேக்ஸ் வேணும். சின்ன வயசுல தானே பெரிய மனுஷனா உணர வைக்கிறது என்னது? சின்னதுலேயே பெரியவனா உணர்ந்து வயசாகி அப்போவே கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போற? இன்னைக்கு பாத்தீங்கன்னா வேலூர்ல இந்த வருஷம் மட்டும் 450 டீனேஜ் பிரசவம், இந்த பிரெக்னன்சி, டீனேஜ் பிரெக்னன்சி நடந்திருக்கு. 450 பேர் 17 வயசுக்கு கீழே ஸ்கூல் பிள்ளைல அதுல எத்தனை பேர்? ஏன்டா இப்படி கெட்டு கொடி கெடிசோதியா போறீங்க? சின்ன வயசுலயே மெச்சூர் ஆயிரும், சின்ன வயசுலயே எல்லாத்தையும் பார்த்துடணும். பாருங்களேன், நான் ஒவ்வொரு விஷயமா பேசுறேன், எவ்வளவு தவறான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு பாரு. சமுதாயத்துல இது யாருமே எதுவுமே கவனிக்கிறதே இல்லை, கவனிக்கப்படாத எல்லாரும் காசு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கிறான். எவனுமே இதை பத்தி சிந்திக்கிறதே இல்லை. சமுதாயம் கெட்டு நாசமா போயிட்டு இருக்குது. தவறான விஷயங்கள் தான் பண்றாங்க, தவறான விஷயங்கள் தான் நடக்குது. எவனும் எதையும் கண்டுக்கிறது இல்ல. நாளைக்கு இதுல பாதிக்கப்பட போறது கண்டுக்காம சாதாரணமா இருக்காமல நம்ம எல்லாரும் தான். எவனாவது ஒருத்தன் கத்துவான், அதையும் கிண்டல் அடிச்சுக்கிட்டு அவனையும் ரெண்டு கெட்ட வார்த்தை போட்டுட்டு அவனையும் ஏதாவது நோண்டி விட்டுட்டு நம்ம பாட்டு ஜாலியா போயிட்டே இருப்போம். கடைசியில அவனும் பேச மாட்டான், அப்புறம் எவனும் பேச மாட்டான். சாக்கடையோடையும் கேவலமா கிடப்போம் நம்ம, சாக்கடையோடையும் கேவலமா. எப்படி இருந்த தமிழ் சமுதாயம் இன்னைக்கு எப்படி சீர்கெட்டு போய் கிடக்குது. சின்ன பசங்க பாத்தீங்கன்னா டிசிப்ளின் இல்ல, பெரியவங்களுக்கு எந்த மரியாதையும் கொடுக்கறது இல்ல. சின்ன வயசுலயே மெச்சூர்ட் ஆயிடுறான். சின்ன வயசு இனி உள்ள காலங்கள்ல 10ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ்லயே கல்யாணம் பண்ணி வைக்க கேட்பான். இல்ல அவனே இந்த நடக்குது இல்ல, இப்பவே நடக்குது. டீனேஜ் 15 வயசு 14 வயசு பிள்ளைகள் பிரெக்னன்சி ஆகுதுன்னா யாரு? சின்ன பசங்க எத்தனை பேர் போக்சோ? இல்ல கிறிஸ்டி கிறிஸ்டினா you சாக்கடை. ஓகே, நீங்க நான் சாக்கடையாவே இருந்து போறேன். நீங்க 10ஆம் கிளாஸ்லயே வந்து பிரெக்னன்சியை வந்து என்ன சொல்றது, போற்றுங்கள், வருங்காலத்தை வளரட்டும் வளரட்டும். அதான் சொல்றோம்ல, எவனாவது ஒருத்தன் என்னைய மாதிரி கத்துவான், அதையும் வந்து நீங்க வந்து இப்படி வந்து திட்டுறது, நீ அப்படி நீ இப்படி சொல்றது சொல்லுங்க. என்னைய மாதிரி ஒருத்தரும் பேசவே மாட்டான். நாளைக்கு சாக்கடையாவி சாவுங்க. எவ்வளவு மக்கள் நம்ம எவ்வளவு பேர் இதனால கஷ்டப்பட போறோம் தெரியுமா? எவ்வளவு பேர் இதனால கஷ்டப்பட போறோம் தெரியுமா?
எதை பத்தியும் எந்த யோசனையும் கிடையாது. நமக்கு சோசியல் மீடியான்னு ஒண்ணு வந்துட்டுனா எவனாவது ஏதாவது சொன்னாம்னா அவனை பிடிச்சிருந்தா, அவன் பார்க்க நல்ல ஹீரோ மாதிரி இருக்கானா, நல்ல ஸ்டைலா இருக்கானா, கலரா இருக்கானா, ஓகே அவனை போற்றுவோம், அவனை ஏதாவது சொல்லுவோம். இல்ல ஒருத்தர் ரக்கடா இருக்கானா, இவன் சொல்ல பிடிக்கலையா, இவனை நமக்கு பிடிக்கலையா, அவன் என்ன சொல்றாங்கிறதுலாம் மேட்டர் கிடையாது. அதாவது உருவமோ இந்த இது அவன் பேசுற கருத்துக்கள் வந்து முக்கியம் முக்கியம் கிடையாது. இங்க உள்ள மக்களுக்கு பாக்குற பார்வையில அழகா இருக்கானா, நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கானா, நமக்கு பிடிச்ச மாதிரி. இப்ப என்னைய 10 பேர் பிடிக்கும், 100 பேருக்கு பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்க. அவன் பிடிச்ச மாதிரி இருக்கானா, இல்ல பிடிக்காத மாதிரி இருக்கான். அப்ப இவன் என்ன சொன்னாலும் திட்டு, என்ன சொன்னாலும் 2 பேர்ட் வேர்ட்ஸ் போடு, கெட்ட வார்த்தை பேசு. கெட்ட வார்த்தை பேசுறதுனால யாருக்கு கேடுன்னு நினைக்கிற? கெட்ட வார்த்தைங்கிறது உன் வாயிலிருந்து தான் வெளியே வருது, உன் மனதிலிருந்து தான் வெளியே வருது. கெட்டு போறது நீ தானே தவிர எதிரில் உள்ளவன் கிடையாது. நான் இவ்வளவும் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இந்த நேரத்துல இதை பத்தி யோசிக்காம இருக்கிற சகோதரர்கள் எல்லாருக்கும் சொல்றேன், இன்னைக்கு பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, ஆண் யாருக்குமே பாதுகாப்பு இல்ல. எதனால நினைக்கிறேன், நீங்க யாரும் சிந்திக்காம இந்த மாதிரி கெட்டு கெடுஜோதியா இருக்கீங்க. நாளைக்கு உங்களை விட, அதாவது நீங்களுமே மோசமா இருக்கீங்க, உங்களை விட மோசமான மனித மிருகங்களால நீங்க வதைக்கப்படுவீர்கள். இன்னைக்கு ஒரு பெண் குழந்தை வந்து வதைக்கப்பட்டுச்சுல்ல, எதனால? நம்ம எதை பத்தியும் யோசிக்கல, மதுக்கடைகளை பத்தி யோசிக்கல, அதனால உருவான நாய்கள் தான் இன்னைக்கு இந்த பிள்ளையை நாசம் பண்ணிட்டு. நாளைக்கு நம்மளும் இதை பத்தி எதையுமே யோசிக்காம இருப்போம், நம்மளும் இதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல பாதிக்கப்படுவோம். இப்படி தொடர்ந்து நம்ம பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருப்போம். என்னதான் ஆனாலும், நம்ம என்னதான் டேலண்டடா இருந்தாலும், என்னதான் அறிவா இருந்தாலும், மிருகத்தன்மை கொண்ட அந்த மனிதர்கள்ட்ட நம்ம தப்பிக்கவே முடியாது. எங்க எப்ப மாட்டுவோம்னு சொல்லவும் முடியாது. ஆனா அவர்கள் அதிகரித்து கொண்டே இருப்பார்கள் நாம் சிந்திக்காத வரை அப்படின்னு சொல்லி இந்த இதுல இருந்து விடைபெறுகிறேன். சிந்திங்க, இந்த மாதிரி விஷயங்கள் தவறான விஷயங்களுக்கு எதிராக நில்லுங்க. நீங்க சிந்திங்க, முத சிந்திச்சா போதும். ஆமா, நாம எப்படி இருக்கிறோம், என்ன மாதிரி பேசுறோம் அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சிந்திங்க. சிந்தித்தால் சமுதாயம் மாறும். சிந்திக்காததுனால மட்டும்தான் நம்ம சமுதாயம் கெட்டு போயிட்டு இருக்கு, பாதுகாப்பு இல்லாம போயிட்டு இருக்குது. என் பிள்ளைகள் எல்லாம், என் பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் தைரியமா நெஞ்ச நிமித்தி நடக்கணும். எத்தனை மணிக்கு வேணாலும் எங்க வேணாலும் அதுக்கு போயிட்டு வர்ற தைரியம் அதுகளுக்கு கிடைக்கணும். ஆனா இனி உள்ள காலம் இப்படி போயிட்டு இருந்தா கிடைக்காது. நான் எல்லாத்தையுமே ஆதரிக்கிறேன் தான். ஜாதிய சமத்துவத்தை ஆதரிக்க வந்தான், ஜாதியை வெறுக்கிறவன் தான், பெண்ணிய சுதந்திரத்தை ஆதரிக்கிறவன் தான், எல்லாத்தையும் ஆதரிக்கிறவன் தான். ஆனா அது முழுமையானதா இருக்கணும், முழுமையானதா இருக்கணும். என் பிள்ளைகள் சந்தோஷமா வெளியே போயிட்டு வரணும், தைரியமா அதுகளுக்கு இருக்கக்கூடிய, அதுகளுக்கு வெளியே வரணும்னு இருக்கக்கூடிய அந்த தைரியத்தை இனிமேல் அது தடைபடாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு பார்க்கணும். இனி எத்தனை பிள்ளைகள் பயப்படும், எவ்வளவு உள்ள போகும். அதாவது முன்னேறி வந்த அந்த குழந்தைகளுடைய அந்த இது வந்து அப்படியே பின்னோக்கி போகும். எதனால? நீ நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோ, இது காலங்காலமா நடத்தப்படக்கூடிய சதிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அந்த மதுக்கடைகள் ஒழிக்கப்படாம இருக்கிறதும், போதைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறதும், நீங்க எல்லாரும் முட்டாள்களாகணும். மனித மிருகங்கள் நிறைய வரணும். மனித மிருகங்கள் நிறைய வந்தாதான் எதை பத்தி சிந்தனை இல்லாத ஒரு சமுதாயம் உருவானா கடைசி வரைக்கும் அவர்களை ஆடு மாடுகளாக வைத்து ஆண்டு கொண்டே இருக்கலாம். அப்படிங்கிறதுனாலதான் விழித்துக் கொள்ளுங்கள் சொல்லிட்டேன். நன்றி, வணக்கம்.